தாலாவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று இருபதாம் தேதி, ஜூன் இருபதாம் தேதி வந்து உலக அகதி தினம், அகதிகளுடைய தினம் அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. ரெண்டாயிரம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரம் ஆண்டில் ஐநா சபையுடைய பொதுச்சபை அவங்க ஏற்பாடு பண்ண சிறப்பு தீர்மானத்தின் அடிப்படையில் அகதிகளுக்காக நமது ஆதரவை வெளிப்படுத்துவதற்காக உலக அகதிகள் தினம் என்று சொல்லி சர்வதேச தினம் அனுசரிக்கப்படுகிறது. உலக அளவில் உள்ள அகதிகளை அவர்களுக்கு அவர்களுடைய உரிமைகளை கொடுப்பதற்கு அல்லது அவர்களை கௌரவிப்பதற்காக இந்த தினம் வந்து அனுசரிக்கப்படுகிறது. ஜூன் இருபது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டில் நிர்ணயிக்கப்பட்டது. அகதிகள் நிலை தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஜூலை இருபத்தி எட்டில் ஒரு நடந்த மாநாடு. அந்த மாநாடு வந்து அந்த ஐம்பத்தி ஒன்றுங்கிறது அதனுடைய பொன்விழா ஐம்பதாவது ஆண்டு. அதில் தான் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து இதை நிறுவனாங்க. இந்த மாநாடு வந்து ஜெனீவாவில் நடந்ததுனால அதுக்கு பேர் ஜெனீவா உடன்படிக்கை அப்படின்னு சொல்லி பேர். தங்களுடைய நாட்டில் வந்து ஏதோ போர் சூழ்நிலை அல்லது வந்து பிரச்சனைகள், அதனால அந்த இடத்தை விட்டு வெளியேறி பிற நாடுகளில் தஞ்சம் பெற வந்தவர்கள் அகதிகளாக இருக்கிறாங்க. அவர்களுடைய அவல நிலையை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பதற்காக இது போன்ற ஒரு தினத்தை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த உலக சுகாதார நிறுவனமும் ஐக்கிய நாடுகள் சபையுடைய இன்னொரு அமைப்பு யுஎன்ஹெச்சிஆர்னு சொல்லி அகதிகளுடைய ஹெல்த் கேர் பற்றி செய்ய பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு ஐநா அமைப்பு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தினத்தை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. உலக அளவில் பார்த்தா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி இருபது மில்லியன் மக்கள் அகதிகளாக இருக்கிறாங்க. அதாவது அந்த தன்னுடைய நாடுகள்லேருந்து துர துரத்தப்பட்டு கட்டாயமாக வலுக்கட்டாயமாக துரத்தப்பட்டது அல்லது அங்கே வாழ வாழ முடியாத சூழ்நிலையினால வெளியேறியவர்கள் பார்த்தா கிட்டத்தட்ட இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க, நூற்றி இருபது மில்லியன் மக்கள். ஒரு நாட்டில் வந்து இப்போ நம்ம நாட்டில் கூட இலங்கை அகதிகள் வந்திருக்காங்க. ஸோ இவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவது தவிர, அதாவது தன்னுடைய சொந்த மக்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதை தவிர இது ஒரு எக்ஸ்ட்ரா சுமையாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதுதான் இயற்கையாக நடக்கிறது. பெரும்பாலும் அவங்கள வந்து தனி இடங்களில் தங்க வச்சு பண்ணுறாங்க. அதாவது அகதிகள் முகாம் அப்படின்னு சொல்லி தனியாக வச்சுருக்காங்க. ஸோ அங்கே வந்து போதுமான அளவு சுகாதாரமோ பாதுகாப்போ கல்வி இதெல்லாம் இருக்குதா அப்படிங்கிறது மிகவும் கேள்விக்குறியான விஷயம்தான். இதை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க.